பதவி உயர்வு கிடைக்கணுமா? கடன் பிரச்சனை தீரணுமா? திருமணம் கைகூடணுமா? குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா? கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போங்க, உங்களுக்கு அனைத்துமே நடக்கும் அப்படின்றது நிறைய பேரோட அனுபவ ரீதியான ஒரு உண்மை அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த கோவில் என்ன கோவில்னு கேட்டிங்கன்னா, நம்ம முருகர் கோவில் தான். சுப்பிரமணிய சுவாமி கோவில். வள்ளி தெய்வானையோட காட்சி தருகிறார். எந்த இடத்துல அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, மயிலாடுதுறை மாவட்டத்தில் பெரம்பூரில் தான் இருக்கு. இந்த ஒரு கோவில் வந்து எதற்கு சிறப்பம்சம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நான் வந்து சொன்ன மாதிரி முக்கியமாக பதவி உயர்வுக்கு இந்த கோவிலை, இந்த முருகனை வந்து வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோவிலில் லக்ஷ்மி நாராயண பெருமாள் இருக்காங்க, பிரம்மபுரீஸ்வரர், ஆனந்தவல்லி தாயார் அனைவருமே வந்து இருக்காங்க. பொதுவாக வந்து ஒரு சிவன் கோவிலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, சிவன் கோ சிவன் இருக்கும் பின்பக்கம் வந்து முருகர் வந்து இருப்பார் இல்லையா? ஆனால் இந்த கோவிலில் வந்துட்டு முருகன் இருக்கும் பின்பக்கத்தில் பிரம்மபுரீஸ்வரர், ஆனந்தவல்லி தாயாருக்கு தனி சன்னதி வந்து இருக்கு. அதனால் இந்த ஒரு கோவிலில் தந்தை ஸ்தானத்தில் மகனும் மகன் ஸ்தானத்தில் தந்தையும் இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு நிறைய நற்பலன்களை வந்து அடைஞ்சிருக்காங்க.